கடன் தீர்க்கும் தோரண கணபதி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் தோரண கணபதயே சர்வகாரியகர்த்தாய சகலசித்திகராய சர்வஜனவசீகரணாய ரிணமோச்சனவல்லபாய ஹ்ரீம் கம் கணபதயே ஸ்வாஹா. பிரசன்ன ஸ்துதி. சக்தியின் மைந்தனாய் சித்திகள் சேர்த்திடும் முக்தியின் பொருள் சொன்ன மூத்த கரிமுகவாய் காரணனே புகழ்பொருளே கடன் தீர் வீரனே தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. திருமகள் அருளிருந்தும் திரவியங்கள் சேராமல் திருவிருந்தும் வாழ்வுதனில் ஒளியின்றி நிற்கின்றோம். கடன்பட்டு கலங்கும் நெஞ்சை கனிவுடன் காத்திடவே உடன் வந்தே உபாயங்கள் காட்டிடுவாய் கரிமுகவாய் தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. பொருள் பெற்ற நேசர்களும் தனம் பெற்ற மாந்தர்களும் கருணை சொல் தவிர்த்து கடுஞ்சொல் உதிர்க்கையிலே கரியோனே கஜமுகனே கண் திறந்து தீர்வளிப்பாய். விரயம் ஏதுமின்றி வீழ்பொருளை கொணர்ந்திடுக தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. மாதுளை மாங்கனியும் கொவ்வை என ஐங்கனியும் காதினிலே சேதி சொல்லி செவ்வாய் மதி சதுர்த்தியிலும் சேரும் இரவி காலத்திலும் மலர் தூவி படைத்திட்டோம் தோரணனே செவ்வேளின் மூத்தவனே செவி சாய்ப்பாய் தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. பூரணியின் மைந்தனாக புவனமதில் தோன்றியவா தோரண வாயில் அமர்ந்து துவழ்வோரை காப்பவரே. சக்தியின் மேகலையில் புத்தி தரும் புகழ்மகவே எத்திக்கும் கடன்பட்டோர் எதிர்வந்து நிற்கையிலே தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. சந்திரன் ஒளிக்கரைத்து சரித்திரம் படைத்தது போல் இந்திரன் வில்லொடித்து மதிதந்து விதி சொன்னவரே. குன்றத்தூர் சக்தி பீடமதில் கடன் தீர் கணநாதனாய் கன்றுமுன் பசு போல கனிமுகம் காட்டி நிற்பாய் தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. ஸ்ரீ தோரண கணபதி பிரசன்னஸ்துதி முற்றிற்று.